நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற வந்திருக்கிறோம் அந்த இருந்து ஒட்டுமொத்த மக்கள் வந்திருக்கிறோம் என்ன எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முக அவர்களை அவதூறு பறைப்பு வருகின்ற தயவர்களை கண்டிச்சு தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய ஓட்டப்படாத சட்டமன்றத்தில் வந்து எந்தவித நடவடிக்கையும் இல்லாத சமயத்தில் இப்போ ஓட்டப்படாத சட்டமன்றத்தை வளமான பூமி அதாவது தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிறங்க இந்த ஓட்டப்பட சட்டமன்றத்தை பிரத்யமாக ஒவ்வொரு கிராமமும் கிராமமாக ஒவ்வொரு மா நகர நகரமாக ஒவ்வொரு மக்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை கூட தீர்க்கக்கூடிய ஒரு உண்மையான சட்டமன்ற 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 தலைவர் வந்து கிடைச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற உறுப்பினரை பத்தி அவதூறாவ அதாவது ஒரு சில வாச குறிப்புகள் அது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா அக்ரி பரமசிவன் சொல்லி அந்த அக்ரி பரமசிவன் யாரு அவன் எதுக்காக இப்படி பண்றான் அப்படின்னா ஒரு தூண்டுதல் பேர் ஓட்டப்படாரம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா அவருடைய தூண்டியும் பேரில் அக்னி பரமஸ்வரன் சொல்லி போலியான ஐடியா வைத்துக்கொண்டு அது வந்து சட்ட சட்டமன்ற உறுப்பினருக்கும் அந்த சம்பவத்துக்கும் தடவ முடியாது அவங்க பார்த்தாலும் இப்போ கூட பாத்தீங்கன்னா அந்த அம்மன் சிலை கடத்தல் அம்மன் சிலை கடத்தலைன்னு யாருமே தெரியாது அந்த அக்யூஸும் தெரியாது இல்ல அந்த அவங்க யார் கடத்தினா என்ன பண்றா எதுவுமே தெரியாது ஆனாலும் கூட அவரை பரிவாணமும் கூட ஓட்டுப்பாளத்துக்குள்ளே எந்தெந்த அக்யூஸ் எந்தெந்த சம்பவம் நடக்கோ எந்தெந்த குற்றசை நடக்கோ அது எல்லாத்துலயும் வீண்படி போடுற விதமாக ஓட்டப்படாத சட்டமன்ற உறுப்பினர் எம் சி அவருடைய பேரை என்ன செஞ்சாங்க திணிக்கிறாங்க இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ஓட்டப்படாதத்தில் கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலம் எத்தனையோ தடவை நீதிமன்றத்துக்காக குரல் கொடுத்துருக்காங்க வரல ஆனால் இன்னைக்கு நீதிமன்றமும் சரி அரசு கலைக்கல்லூரி சரி அந்த பாலங்களும் சரி ஒட்டுமொத்த மக்கள் பயன்படுத்தக்க எண்ணற்ற நன்மைகளை ஓட்டப்படாத சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்மையா செய்திருக்கிறாங்க அவங்க பேரை அவ பேர் எடுக்கணும் அவங்க நன்னடத்தையே போக்கணும்னு சொல்லி இந்த ஒரு சில கயல்களால் என்ன செய்யறாங்க அவர் பேரை கலங்கப்படுத்தி இருக்கிறாங்க இது மிக கண்டிக்க கொள்ளத்தக்கது நாங்க ஒட்டுமொத்த மக்களும் என்ன செஞ்சிருக்கோம் அதுக்காக இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம் என்ன எப்படின்னா அவர் மேலே நடவடிக்கை அப்படி எடுக்கணும் இன்னைக்கு மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட கொடுக்கும்போது அவர் சொன்னாங்க கண்டிப்பா நான் என்ன செய்யறோம் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு ஆனா இது போல சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் வராம இருக்கணும்னு சொன்னா அந்த கயவர்களை கண்டிப்பாக கைது செய்யணும் அவங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அவங்க வச்சிருக்கிற வாட்ஸ்அப் செயல செயலக்க பண்ணணும் அவங்களை கூட்டு வந்து விசாரணை செய்யணும் அதை மீண்டும் மீண்டும் பண்ணி சொல்கிறோம் இது போன்ற சமூகங்கள் வலைதளங்களை பரப்புறதுனால ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மனம் நொந்து இருக்கிறோம் ஒரு நல்ல செயல்படக்கூடிய மக்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு மக்கள் நாயகனை மக்கள் இந்த விதமான ஒரு பரிசொலுக்கு ஆளாகுகிற அந்த அந்த கைவர்கள் மீது கண்டிச்சு அவங்க மீது சட்டப்படியாக நடவடிக்கை சொல்லி உறுதி கொடுத்து அதே மாதிரி நடவடிக்கை நம்புறோம் கிடையாது ஓட்டமாக சட்டமன்றத்தில் ஒவ்வொரு கிராம போய் நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் சட்டமன்றம் நல்லவனா இருக்கணும் கெட்டவனா இருக்கணும் ஜாதி மதம் வேறுபாடு எல்லாத்தையும் சேர்ந்து எல்லா மக்களுக்கும் நன்மை செஞ்சிருக்கு இருக்கிறாரு ஒரு சில அதாவது உட்கொச்சி பூச ஒரு சில அவர் வந்து இப்ப ஓட்டப்படாத இளையராஜா என்பது வந்து அதே திமுக இருக்கிறாரு அவர் திமுக கூட இருந்து கொண்டு திமுக வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு சட்டமன்றத்துல ஒரு திமுக இருந்து கொண்டு திமுக படிக்கிறாரு எங்களை மட்டும் இல்ல திமுக சட்டமன்ற உறுப்பினர் எம் சி மட்டும் இல்ல ஐயா ஐயா முதல்வர் ஸ்டாலினையும் படிக்கிறாரு இங்க இருக்கிற அனிதா அண்ண அண்ணாச்சியும் எல்லாத்தையுமே திமுகவே கெடுக்கிற விதமாக இளையராஜா நடந்து கொண்டிருக்காரு அதை கண்டிப்பா அது வந்து நடவடிக்கை எடுத்தே ஆகணும் ஏன் சொல்ல பாத்தீங்கன்னா இப்ப திமுக இப்ப சொல்ற ஓட்டப்பட சட்டமன்ற உறுப்பினர் நல்லது செஞ்சுட்டு இருக்காரு நல்ல போயிட்டு இருக்காரு இதுக்குள்ள ஸ்டாலின் ஒட்டுமொத்த நலத்திட்டங்களை இவரு செயல்படுத்தி கொண்டிருக்காரு அந்த அந்த செயல்களை பொறுக்க முடியாம இந்த ஒரு சில கைகள் பாத்தீங்கன்னா அக்னி பரமசு அந்த அந்த போய் பாத்தீங்கன்னா யாருமே தெரியாத தெரியக்கூடிய நபர்கள் அவங்களே பல வழக்கு அதோட வழக்கில் இருக்கிற நபர் வந்து இப்படிப்பட்ட சம்பவங்களை செய்து கண்டு வன்மையா கண்டிக்க தெரியுது காரணம் என்னன்னா இது வந்து உள்குச்சல் பூசல் மாதிரி பண்ணிருக்காங்க இதுக்கு இதை கண்டிக்கணும் அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அதே போல இந்த ஓட்டமா சட்டமன்றத்தில் வரவே ஒவ்வொரு செயலையும் தடுக்கிற விதமா நன்மை நன்மை செய்யக்கூடிய தடுக்க விதமா செயல்பட்டு கொண்டு இருக்காங்க ஒரு நன்மை அவங்க வாழ்ந்து வரவங்கள பொய் தான் பாத்தீங்கன்னா அந்த குரூப்ல பாருங்க ஒட்டுமொத்த பொய்யும் சொல்லிருப்பாங்க அது ஏதாவது ஆதாரம் இருக்கா கிடையாது அதனால தோண்டி பார்த்தாங்க செய்யவங்க சொல்றாங்களே ஆதாரம் கூட வெளியிடும் ஒட்டுக்கட ஒட்டுக்கூட ஒட்டுமொத்த மக்களும் இருக்கணும் அது என்ன ஆதரவு வச்சிருக்காங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்க ஒண்ணுமே கிடையாது அவர் மட்டும் மாத்திரமல்ல அவர் சட்டமன்ற இருக்கிற அவர் அண்ணனையும் சேர்த்து நினைச்சாங்க சொல்றாங்க பாத்தீங்கன்னா குடும்பத்தையே அவர் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய டார்கெட் வந்து எல்லாத்தையும் தூக்கி நினைச்சு நான் பண்றேன் அவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க புகார் மொழி கொடுத்துருக்கோம் இந்த புகார் மொழியில நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர் எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காங்க அந்த சந்தோஷத்துல நாங்க ஓட்டப்பாளர் மக்கள் எல்லாம் சொல்றோம் கண்டிப்பா உறுதி எடுப்பாங்க மீண்டும் அவர் இதே போல செயல்களில் ஈடுபட்டால் ஓட்டப்பாளத்துல இப்ப வந்து கொஞ்ச பேர் வந்திருக்கோம் ஓட்டப்பாளத்துல ஒட்டு